திமுக கூட்டணி வேண்டாம், congress தலைமைக்கு பிரஷர் போடும் நிர்வாகிகள், ஆலோசனை கூட்டம் புறக்கணிப்பு. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கும் நிலையில் தேர்தல் பணிகளை அனைத்து கட்சிகளும் தீவிரமாக செய்ய ஆரம்பித்துள்ளன. இதற்கிடையே இன்றைய தினம் தமிழ்நாடு congress கமிட்டி செயற்குழு கூட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெறுகிறது. இன்று மதியம் இந்த கூட்டம் தொடங்கிய நிலையில் இதில் பல நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளுமே ரெடியாகி வருகிறது. அதில் congress இப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. கடந்த 2019 லோக்சபா தேர்தல் முதலே இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றிகரமாகவே இருந்துள்ளது. அனைத்து தேர்தல்களிலும் வெற்றியை பதிவு செய்து வந்து இருக்கிறது. இக்கூட்டணியில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் இருந்தது. ஆனால் கடந்த சில வாரங்களாக நிலைமை மாறிவிட்டது. காங்கிரஸில் சில தலைவர்கள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற விரும்புகிறார்கள். விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைக்க லாபி நடக்கிறது. விஜய் கூட்டணி ஆட்சிக்கு ரெடி என அறிவித்திருப்பதே இதற்கு காரணமாக இருக்கிறது. வெளிப்படையாகவே சில congress தலைவர்கள் கூட்டணி குறித்து பேசியதால் சலசலப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு congress கமிட்டி செயற்குழு கூட்டத்தில் சுமார் 30 பேர் பங்கேற்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. 91 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட சூழலில் 30 பேர் பங்கேற்கவில்லை என கூறப்படுகிறது. குறிப்பாக ஆட்சியில் பங்கு என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரும் congress எம்பி மாணிக்கம் தாக்கூரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. congress நிர்வாகிகள் பலரும் தவெக கூட்டணிக்கு போக வேண்டும் என அழுத்தம் கொடுத்தாலும் கூட congress தலைமை திமுகவுடன் கூட்டணியில் தொடரவே விரும்புவதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே செயற்குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் பலரும் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக கலந்து கொள்ளவில்லை என சொல்லப்படுகிறது. இது congress வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மற்றும் ஒரே நொடி அதிமுக மாஜி அமைச்சர் இருந்த மேடை சரிந்து விழுந்ததால் பரபரப்பு. திருச்சியில் குழப்பம். அதிமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாஜி அமைச்சர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென மேடை சரிந்து விழுந்தது. மாஜி அமைச்சர் உள்ளிட்டோர் இருந்தபோது எதிர்பாராத விதமாக மேடை சரிந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக சார்பில் திருச்சியில் கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் முன்னாள் அமைச்சர் சரோஜா கலந்து கொண்டார். பொதுமக்கள் அதிகளவில் பங்கேற்றிருந்தனர். அப்போது மேடையில் அனைத்து நிர்வாகிகளும் வந்துவிட்ட நிலையில் சரோஜாவும் மேடையில் அமர்ந்திருந்தார். நிகழ்ச்சி தொடங்கிய நிலையில் அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக சட்டென மேடை சரிந்து விழுந்தது. அதிகம் பேர் மேடையில் ஏறியதால் மேடை சரிந்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் நல்வகையாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த துயரமும் ஏற்படவில்லை.